வணக்கம். சொந்தங்களின் தவிப்பு கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. சொந்தங்களின் தவிப்பு. கண்களும் தான் தேட கண்ணீரும் வழிந்தோட காலங்களும் உருண்டோட. கண்களும் தான் தேட கண்ணீரும் வழிந்தோட காலங்களும் உருண்டோட. காணாமற் போனோர் கதை கானல் நீராகி கனவாகத்தான் போச்சு. காணாமற் போனோர் கதை கானல் நீராகி கனவாகத்தான் போச்சு. தொலைந்து போன சொந்தங்கள் சொந்தங்களின் தவிப்புக்கள் சொல்லி மாள முடியவில்லை. தொலைந்து போன சொந்தங்கள் சொந்தங்களின் தவிப்புக்கள் சொல்லி மாள முடியவில்லை. உறவுகளை தொலைத்த சொந்தங்களின் தேடல் உணர்வோடு தொடர்கிறதே இன்னமும். உறவுகளை தொலைத்த சொந்தங்களின் தேடல் உணர்வோடு தொடர்கிறதே இன்னமும். கேள்விகள் பலவாக மனதிலெழவும் பதிலே இல்லாமல் காலங்கள் கழியவும். கேள்விகள் பலவாக மனதில் எழவும் பதிலே இல்லாமல் காலங்கள் கழியவும். நினைவுகள் மாறாமல் தேடல்களும் தொடர்கிறதே ஆண்டுகள் பதினைந்தாக தவிப்போடு. நினைவுகள் மாறாமல் தேடல்களும் தொடர்கிறதே ஆண்டுகள் பதினைந்தாக தவிப்போடு. கடந்த காலம் கடந்துவிட நிகழ்காலம் கேள்விக்குறியோடு நகர எதிர்காலமோ ஏக்கத் தவிப்போடு. கடந்த காலம் கடந்துவிட நிகழ்காலம் கேள்விக்குறியோடு நகர எதிர்காலமோ ஏக்கத் தவிப்போடு. சொந்தங்களின் தவிப்பும் தொடர சோகங்கள் மனதை நெருட காயங்கள் வடுவாக காலங்களும் ஓடிவிட. சொந்தங்களின் தவிப்பும் தொடர சோகங்கள் மனதை நெருட காயங்கள் வடுவாக காலங்களும் ஓடிவிட. நிழலாகத் தொடர்கிறதே நினைவுகளும் சொந்தங்களின் தவிப்பாக. நிழலாகத் தொடர்கிறதே நினைவுகளும் சொந்தங்களின் தவிப்பாக. காணாமற் போன சொந்தங்களின் தவிப்பாக. நன்றி, வணக்கம்.